வணக்கம். அப்பல்லோ புரோட்டான் கேன்சர் சென்டர் வழங்கும் புற்றுநோயை வெல்வோம் சிறப்பு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். மூளை புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தையொட்டி மூளையில ஏற்படக்கூடிய புற்றுநோய் கட்டிகள், புற்றுநோய் அல்லாத கட்டிகளுக்கு தெளிவான விளக்கத்தையும் அது மட்டுமில்லாமல் அதற்கு செய்யக்கூடிய சிகிச்சை முறைகள் பற்றியும் பேசுவதற்காக மூளை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அரவிந்த் சுகுமாரன் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் டாக்டர். இப்போ பொதுவாகவே வந்து கேன்சர் அப்படின்னாலே வந்துட்டு நமக்கு வந்து ஒரு இனம் புரியாத ஒரு பயம் வந்து வரும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அந்த நோய் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், அதனுடைய சிகிச்சை முறைகள், அது எல்லாமே நமக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த கேன்சர்னா என்ன, அதை பற்றின ஒரு விளக்கம்.
அதாவது உடம்புல வந்து பல செல்ஸ் இருக்கும். இந்த செல்ஸ் வந்து அதோடைய வளர்ச்சி, அதோட பரவல் எல்லாமே வந்து they are control. ஒரு ஜீன் லெவலில் உடம்புல இருக்கிற கெமிக்கல்ஸ் நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ சில செல்ஸ் வந்து இந்த கண்ட்ரோல்லேருந்து தப்பிச்சு போகுதோ அது வந்து ஒரு ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் பரபரன்னு வளரும், பரவும். ஸோ இது மாதிரி வளரக்கூடிய செல்ஸ் தான் வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சமாவது கண்ட்ரோல் இருக்கிற இது வந்து புற்றுநோய் அல்லாத கட்டியை வரும். சுத்தமாக கண்ட்ரோலே இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாத கட்டிகள் வந்து they become cancer அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கேன்சருங்கிறது. இதுதான் கண்ட்ரோல் இல்லாமல் வளரக்கூடிய திசுக்கள். இதுதான் வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஓகே டாக்டர், இப்போ இந்த பிரெயின் கேன்சரும் மற்ற கேன்சர் மாதிரி இருக்குமா, இல்லை அது வேறுபடுமா?
கேன்சர் உடம்புல எங்கே வேணால் வரலாம். பட் மூளை கேன்சருக்குன்ட்டு வந்து சில வித்தியாசமான குணங்கள் உண்டு. That is, இப்போது உடம்புல வேற எங்கேயாவது கேன்சர் வந்ததுனாக்கா அது மற்ற பாகங்களுக்கு பரவுறது ரொம்ப காமன். ரத்தத்து மூலமாக பரவலாம், இல்லாட்டி அப்படியே திசுக்குள்ளேயே அரிச்சிட்டு பரவலாம். பட் ஜென்ரலி மூளை தண்டுவடம் இதுக்குள்ளே வர கட்டிகள் வெறும் அந்த ஆக்சஸ்லேயே தான் இருக்கும். அதை தள்ளி வெளியில் பரவுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேர். அது மட்டும் இல்லாமல் மூளைங்கிறது ஒரு ஸ்கல், கபாலம் அப்படிங்கிறது it's closed box மாதிரி. ஸோ அதுக்குள்ளே வந்து தண்ணி, ரத்தம், மூளை இந்த மூணு தான் இருக்க முடியும். ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து பெருசாக ஒரு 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 கட்டி வளர்ந்தது அப்படின்னு சொன்னாக்க ஒரு சின்ன சைஸ் இருந்தால் கூட மூளையில் வந்து ப்ரெஷர் அதிகமாகிடும். ஸோ அது சிம்டம் ஆகிடும். இப்போ டிவி நியூஸ் எல்லாத்துலேயுமே பார்க்கலாம். இப்போ 41 கிலோ கட்டிகள் உடம்புலேருந்து அகற்றம் அப்படின்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது மூளைக்குள்ளே பொறுத்த வரைக்கும். உடம்புல மற்ற இடத்துல வர கட்டிகள் நல்லா பெருசாகலாம், ஆறத்துக்கு இடம் இருக்குது. மூளையில் ஒரு சின்னதாக ஒரு கட்டி இருந்தாலே கூட வந்து அது ப்ரெஷர் வந்து தாங்காது பிரெயினில். அது மட்டும் இல்லாமல் மூளையில் ஒவ்வொரு ஏரியாவுமே வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ஏரியா. ஸோ அதனால் ஒரு சின்ன ஏரியாவை அது அரிச்சு வளர்ந்ததுன்னா கூட அதுக்கான தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் டெஃபினெட்லி மூளையில் வரக்கூடிய tumours are more serious. அது மட்டும் ட்ரீட்மெண்ட் முறையிலையும் சில வேறுபாடுகள் உண்டு.
இப்போ மூளையில வரக்கூடிய எல்லா கட்டிகளுமே புற்றுநோய் கட்டிகள் தானா, இல்லை புற்றுநோய் இல்லாத கட்டிகளும் இருக்குமா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஸோ இதுதான் வந்து நான் வேணவே சொல்லணும்னு பார்த்தேன். மூளையில் வர எல்லா கட்டியும் கேன்சர் கிடையாது.
முக்கியமாக that is இப்போ மூளை கட்டி அப்படின்னு சொன்ன செகண்ட் வந்து உடனே எல்லா மக்களுக்கு வந்து ஜென்ரலாக ஒரு பேனிக் வரதான் செய்யும். It's natural. அது உடனேவே வந்து அவங்க இது கேன்சர் தான் உடனே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லவே இல்லை. புற்றுநோய் அல்லாத கட்டிகள், பினைன் லீஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். They are very very common. குழந்தைகளுக்கும், குழந்தைகளை விட இது அடல்ட்ஸுக்கு தான் வந்து இது வந்து ரொம்ப அதிகமாக வந்து வரும். இந்த மாதிரி கட்டிகள் வந்து இது வந்தாக்கா நம்ம சம்டைம்ஸ் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணாமல் கூட விடலாம். இந்த மாதிரி கட்டிகளை அப்படியே நம்ம எடுத்தாலும் திருப்பி அதுக்கு மேற்கொண்டு நம்ம வந்து பயப்பட தேவை கிடையாது. திருப்பி வளர்றது, பரவுறது, அந்த மாதிரி ரிஸ்க் எதுவும் கிடையாது. பட் கேன்சர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அதனுடைய ட்ரீட்மெண்ட் முறையே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் இப்போ நிறைய கட்டிகள் வந்து மோர் தென் 40% ஆஃப் the மூளை கட்டிகள் வந்து நான் கேன்சரஸாக தான் இருக்கும். ஸோ there is வந்தால் அது எடுத்தால் கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டு தான். மிச்ச பர்சன்டேஜ் they are cancerous.
Okay, இது ஒரு ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ மூளையில வரக்கூடிய புற்றுநோய் அல்லாத கட்டிகள், புற்றுநோய் கட்டிகள், இது எந்தெந்த டைப்ஸ் டாக்டர் இருக்கு இதுல?
புற்றுநோய் அல்லாத கட்டிகள்லேருந்து ஆரம்பிக்கலாம். There is ரொம்ப காமனாக பார்த்தோன்னாக்கா மெனிஞ்சியோமா அப்படின்னு ஒரு கட்டி. There is மூளையை சுற்றி ஒரு உரை இருக்குது, ஒரு நல்ல டஃப் லெதர் வர மாதிரி திக்காக ஒன்று இருக்கும். அந்த உரையிலேருந்து வளரக்கூடிய கட்டி இந்த மெனிஞ்சியோமா அப்படின்னு சொல்லுது. இது டிப்பிக்கலாக இது மூளைக்கு வெளியில் வளரும். There is உரையிலேருந்து ஆரம்பித்து மூளையை தள்ளிட்டு வளரக்கூடிய கட்டிகள். ரொம்ப பெருசாகும் போது அது ஒரு கொஞ்சோண்டு மூளையிலேருந்து ரத்த சப்ளை வாங்கிக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி ஸ்வானோமான சில நரம்புகள், இந்த காது நரம்புலேருந்து மோஸ்ட் காமன் அக்கௌஸ்டிக் ஸ்வானோமா அப்படின்னு சொல்லுவாங்க. காது நரம்பு, there is காது நரம்புன்னு சொல்ல முடியாது, நம்ம பேலன்ஸுக்கான நரம்பு. இந்த மூளையும் இந்த பெரிஃபரல் நர்வ்ஸும் ஜாயின் ஆகிற இடத்துலேருந்து ஒரு கட்டி வரலாம், ஸ்வானோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப காமன். அது வந்து சிறுமூளையில் ஒரு இடத்து சின்னதாக வளரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும்போது சிறுமூளையை தள்ளிட்டு இது மாதிரி வரும். இது ரெண்டு தான் ரொம்ப காமனான ஒரு கட்டிகள். அது இல்லாமல் எபிடர்மாய்ட் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரேரான கட்டிகள். இதுதான் வந்து மெயினாக வரக்கூடிய ரெண்டு நான் கேன்சரஸ் பினைன் டியூமர் அப்படின்னு சொல்கிறது. இதே கேன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஏஜ் டிபெண்ட். நிறைய விதமாக இப்போ பெரியவங்களுக்கு வரக்கூடியதும் சின்னவங்களுக்கு வரக்கூடியதுமே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. பெரியவங்களுக்கு காமனாக இதுனா கிளையோபிளாஸ்டோமான்னு சொல்லுவாங்க, கிளையோமான். இதை வந்து நீங்கள் நெட்டில் வந்து பிரெயின் கேன்சர் அப்படின்னு போட்டாலே முதல் சர்ச் வந்து உங்களுக்கு கிளையோபிளாஸ்டோமான் தான் வரும். So this glioblastoma is the most common. அதே போல் வந்து இன்னும் இப்போது வயசு ஆக ஆக உடம்புல மற்ற இடத்துல ஏதாவது கேன்சர் வந்தால் அது மூளைக்கு பரவலாம். This known as metastasis. இது is also very common. கொஞ்சம் வயசான ஏஜ் குரூப்பில் வந்து this also very common. அது இல்லாமல் பலவிதமான கட்டிகள் இருக்குது. குழந்தைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரலி கட்டிகள்லாம் வந்து சிறுமூளை, that is கீழ்மூளைன்னு சொல்லுவோம், அங்கே தான் வரும். பெரியவங்களுக்கு வந்து பெருமூளையில் வரும். குழந்தைங்களுக்கு most of the cancers they happen at the lower போஸ்டீரியர் ஃபோசா அப்படின்னு சொல்லுவோம், சிறுமூளை. இதில் வந்து பைலோசைட்டிக் ஆஸ்ட்ரோ பைலோசைட்டிக் அதுலேயே ஒரு நல்ல டைப் அது மெடுலோபிளாஸ்டோமா, எப்பன்டைமோமா அப்படின்னு சில இது இருக்குது. அண்ட் சில ரொம்ப மோசமான கட்டிகள் எல்லாமும் இருக்குது. ஸோ எல்லா கட்டிகளுக்குமே வந்து தன்மை ரொம்ப வேறுபடும். அண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த மெனிஞ்சியோமான்னு சொன்னக்கூடிய கட்டியை எங்கே வளருது அப்படிங்கிறத வச்சே வந்து அதோடைய ப்ரோக்னோசிஸ் இருக்கும். சில கட்டிகளுக்கு சில இடத்துல வந்தாக்கா நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணோம் சில ஏஜில். ஸோ நம்ம it requires ஒவ்வொன்றும் தனித்தனியாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இதுதான். பட் ஜென்ரலாக நம்ம பார்த்தோம்னாக்கா meningioma and schwannoma for benign lesions, and மெலிக்னன்சின்னு பார்த்தோம்னாக்கா கிளையோபிளாஸ்டோமா, மெடுலோபிளாஸ்டோமா, எப்பன்டைமோமா, இந்த மாதிரி பலவிதமான பேர்களில் வச்சு நம்ம சொல்கிறோம்.
ஓகே டாக்டர், இப்போ புற்றுநோய் அல்லாத கட்டிகள், மூளையில வரக்கூடிய புற்றுநோய் அல்லாத கட்டிகள் அண்ட் புற்றுநோய் கட்டிகள், இவ ரெண்டுத்துக்கும் வரக்கூடிய அறிகுறிகள்ல எந்த அளவுக்கு வேறுபடுது?
எல்லாத்துக்கும் வந்து பேசிக் டிஃப்ரென்ஸ் என்னன்னாக்கா புற்றுநோய் கட்டிகளுடைய வளர்ச்சி வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். Which means இப்போ ஒரு மூளையில் ஒரு கட்டி வளருது, ரொம்ப ஸ்லோவாக வளருது அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நான் கேன்சரஸ் ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்தாக்கா அந்த டயத்தில் வந்து மூளை the brain can accommodate, map மாறும், ப்ளஸ் அந்த ப்ரெஷரை அகாமடேட் பண்ணிக்கிறது, இது எல்லாமே வரும். பட் அதே வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்ததுனாக்கா அந்த மூளையால் அதை வந்து அகாமடேட் பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த சமயம் இவங்களுக்கு வர சிம்டம்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஃபார் என்ன மாதிரி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேன்சர் கட்டி எடுத்தோம் அப்படின்னு ரொம்ப வேகமாக வளர்ந்ததுன்னா ப்ரெஷர் ரொம்ப டக்குன்னு ப்ரெஷர் வந்து ரொம்ப வேகமாக ஏற ஆரம்பிச்சிடும். அண்ட் அவங்களுடைய சிம்டம்ஸ் எல்லாமே வந்து ஒரு 3 அல்லது 6 மாதத்துக்குள்ளே ஆரம்பித்து போக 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 அது வந்து மோசமாயிட்டே போயிட்டே இருக்கும். இதே நம்ம வந்து ஒரு பினைன் லீஷன் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நிறைய நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காது நரம்பில் வந்ததுனாக்கா எங்ககிட்ட வர ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் the பேஷண்ட்ஸுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு காது அவங்களுக்கு கேட்கல அப்படிங்கிற விஷயமே வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரியும். Which means அது பல வருஷமாக இருந்திருக்கு, இந்த பாடி மைண்ட் எல்லாம் அதை அகாமடேட் பண்ணிடுச்சு, அவங்களுக்கு ஒரு காது கேட்கல அப்படிங்கிற விஷயம் கூட தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்க சிம்டம்ஸே வந்து வெளியில் தெரியாது. சில பிட்யூட்டரி அடினோமான்னு சில கட்டிகள் இருக்குது, அது கண் பார்வை பாதிச்சிருக்கும், ஒரு சைடு ஃபுல் கண்ணே தெரியாமல் இருந்திருக்கும். அது கூட அவங்களால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் ஒரு லேட் ஸ்டேஜில் வந்து வருவாங்க. ஸோ அதனால் வந்து அந்த சிம்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் ஏதாவது இருந்தால் கூட அதுவும் ரொம்ப ஸ்லோவாக வர்றதுனால நிறைய பேரால் அது அப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை கூட வந்து பண்ண முடியாமல் இருக்கும். அஃப்கோர்ஸ் சில கட்டிகள் பயங்கர பெருசாக வந்ததுனாக்கா அட் சம் பாயிண்ட் அதுவும் வந்து தலையில் ப்ரெஷர்லாம் கொடுத்துட்டு சிம்டம்ஸ் வந்து இதை கொடுக்கும். பட் அப்பார்ட் ஃப்ரம் this ஒவ்வொரு கட்டியும் எங்கே மூளையில் வருது அப்படிங்கிறத வச்சு தான் வந்து அறிகுறிகள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சம்டைம்ஸ் நீர் பாதையில் ஒரு அடைப்பு இருந்ததுனாக்கா அது பினைனாவும் இருக்கலாம். பினைன் இது சம் சிஸ்டிக் டியூமர்லாம் இருக்கும், கொலாய்ட் சிஸ்டம்னு சொல்லுவோம். அது வந்து பினைன், அது சின்ன ஒரு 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 நீர் நிறைஞ்ச பை மாதிரி தான் அது. பட் அது நீர் பாதையை அடைச்சதுனாக்கா அது வந்து நீர் சுழற்சியை பாதிச்சாக்கா தலையில் பயங்கர ப்ரெஷர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏறிடும். ஸோ லொக்கேஷன் அதே மாதிரி வந்து இப்போ ஒரு பேச்சு பகுதியில் ஒரு கட்டி வந்தாக்கா உங்களுக்கு பேச்சு பாதிப்பு ஏற்படும். பார்வை நரம்பு அழுத்திச்சுனாக்கா பார்வையில் வந்து பாதிப்பு ஏற்படும். ஸோ மூளையில் வந்து எல்லாமே ரியல் எஸ்டேட் மாதிரி தான். எந்த இடத்துல என்ன வருது அப்படிங்கிறத வச்சு தான் வந்து சிம்டம்ஸ் வந்து வரும். பட் ஒரு ப்ரெஷர் அதிகமாகுது அப்படின்னும் போது காமனாக நான் என்ன சொல்லணும்னா சிவியர் தலைவலி. தலைவலி அப்படிங்கிறது ப்ரோக்ரெசிவாக இருக்கணும். There is ஒரு நாளைக்கு வருது, அடுத்த நாள் தானாகவே சரியாக போகுதுனாக்கா கொஞ்சம் பயப்பட தேவையில்லை. பட் ஆனால் போக போக தலைவலி அதிகமாயிட்டே இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது. அண்ட் ஒரு இந்த மாதிரி ப்ரெஷர் அதிகமாக இருக்கிற தலைவலிகள் வந்து காலையில் அதிகமாக இருக்கும், இல்லாட்டி மிட் நைட் பாதி தூக்கத்தில் அதிகமாக இருக்கும். அசோசியேட்டடாக வந்து வாந்தி வரும், வாந்தி இருக்கும், கண் பார்வை மங்கலாகும், இல்லாட்டி கண் பார்வையில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டாக தெரியறது, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்தாக்கா இதில் வந்து டேஞ்சர் ஹெட்டேக்ஸ்னு சொல்லுவோம். சில பேருக்கு ரொம்ப இதாச்சுனாக்கா ஒரு பக்கம் நடையே வந்து ஒரு மாதிரி அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாக்க ஒரு மாதிரி தள்ளாடி நடப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நடையே ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து ப்ரெஷர் அதிகமாக இருந்து அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான அறிகுறி. ஸோ இந்த அதனால் தலைவலி, சில பேருக்கு வந்து ஃபிட்ஸ் வரும். சில விதமான கட்டிகள் சில லொக்கேஷனில் வரும்போது வலிப்பு நோய் ஏற்படும். அது வந்து ஜென்ரலி சின்ன வயசுலேருந்தே இருக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் திடீர்னு ஒரு 18 வயசுக்கு மேலே ஒரு புதுசாக ஒரு ஃபிட்ஸ் வருதுன்னாக்கா கொஞ்சம் யோசிக்கணும், ஏதாவது ஒரு கட்டி இருக்கா, ஃபிட்ஸ் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல ஏதாவது கட்டி இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ ஃபிட்ஸ் இன்னொரு அறிகுறின்னு சொல்லலாம். பட் அடுத்தது சொன்ன மாதிரி லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி கண் பார்வை, காதில் வந்து பாதிப்பு. சில லொக்கேஷனில் வந்து அவங்களுடைய பிஹேவியர் மட்டும் மாறிடும். நான் 11 வருஷமாக வந்து சைக்காட்ரிக் பேஷண்ட்டுன்னு நினச்சிட்டு இருந்த பேஷண்ட்டுக்கு வந்து கடைசியில் பார்த்தா ஒரு சின்ன ஒரு மெனிஞ்சியோமா அந்த ஒரு நம்ம பிஹேவியர் மாற்றப்பட்ட ஒரு இடத்துல வந்து இருந்திருக்கு. அதை எடுத்து ஒரு 3-4 இயர்ஸில் அவங்க சரியாயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு எதையுமே நம்ம ஒரு அலட்சியமாக வந்து நம்ம விட முடியாது. ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படிங்கிறதுனால கட்டி இல்லை அப்படிங்கிறதும் கிடையாது. ஏன்னா அது பினைன் கட்டியாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து it's like ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சாக்கா you please consult a doctor, they will be able to. இப்போ டெய்லி நம்ம வீட்டில் ஒருத்தவங்க டெய்லி பார்த்தோன்னாக்கா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சேஞ்சஸ் நம்மளால் அப்ரிஷியேட்டே பண்ண முடியாது. இதே ஒரு 6 மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ யாராவது போய் பார்த்தாங்கன்னா they will be able to say உங்கள் நட வித்தியாசமாக இருக்குது, உங்கள் பிஹேவியர் வித்தியாசமாக இருக்குது, பேச்சு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஸோ இது at this the doctors might be a better professional to handle this.
Okay doctor, இப்போ இதுக்கு ரெண்டுத்துக்குமான அறிகுறிகள் சொன்னீங்க. இப்போ இதுக்கான சிகிச்சை முறைகள் எந்த அளவுக்கு வேறுபடுது?
பினைன் கட்டிகளுக்கு வந்து ஜென்ரலி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாச்சுன்னாக்கா ஃபர்தராக நம்ம கொடுக்கக்கூடிய ரேடியேஷன் தெரப்பி இல்லை கீமோதெரப்பி அதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. ஸோ நம்ம எய்ம் வந்து ஃபுல்லாக கட்டியை வந்து எடுக்கிறது. கட்டி எடுக்காமல் ஒரு கொஞ்சோண்டு விட்டுட்டோம்னா அது திருப்பி வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. That is இந்த கேன்சர் 100% வளர்ந்துரும். இது வந்து நம்ம எடுத்தோம்னா இது வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம எய்ம் வந்து கம்ப்ளீட்டாக இதை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட் எய்ம். ஒரு பினைன் கட்டியாக நான் கேன்சரஸ் கட்டியாக தான் கம்ப்ளீட்டாக நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது தான். பட் அகைன் அதுலேயுமே வந்து நமக்கு ஒரு டெம்பர் பண்ணிக்கணும். எந்த இப்போ நரம்புலேருந்து வருதுனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் கை மடக்கிற நரம்புலேருந்து அது வருதுனாக்கா அதை சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த ஒரு ஃபங்க்ஷன் சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம அதை எடுக்கணுமா, இல்லாட்டி பாதி எடுத்து ரேடியேஷன் கொடுக்கலாமா, இந்த மாதிரி சில டிசிஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இதே கேன்சர் கட்டி அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுக்கணும். பட் அது 100% நீங்கள் நினச்சாலும் எடுக்க முடியாது. Because it ஒரு கேன்சர் அப்படின்னாக்கா வந்து ஸ்பைடரோட இது சொல்லுவாங்க. ஸோ அதோட டென்டக்கல்ஸ் மாதிரி இல்லை. ஒரு கேன்சர் நீங்கள் ஒரு இடத்துல பார்ப்பீங்க, பட் அதோட கேன்சர் செல்ஸ் வந்து பரவலாக நிறைய இடத்துல வந்து மூளையில் இருக்கும். ஸோ அதை கம்ப்ளீட்டாக எடுப்போம் அப்படிங்கிறது கிடையாது. பட் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னாக்கா ஃபர்தர் தெரப்பி நம்ம ரேடியேஷனோ கீமோதெரப்பி எது கொடுத்தாலும் எவ்வளோ கேன்சர் லோட் அப்படின்னு சொல்லுவோம், அது எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கும் அந்த அளவுக்கு எஃபெக்ட்டும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ பெருசாக நம்ம ஒரு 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 ஸ்கல்லை ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பெரிய கட்டியில் ஒரு பாதி தான் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா பெருசாக அதில் பாயிண்ட்டு எதுவும் கிடையாது. எடுத்தால் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு ஒரு 90%க்கு மேலேயாவது எடுக்கணும். ஐடியலி 98%ஆவது நம்ம வந்து அதை எடுக்கணும். பட் அது எந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து சேஃபாக நம்ம வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். ஸோ பேசிக் எய்ம் என்னன்னாக்கா லோ கிரேட் ஆக ஆக, which means பினைன் அப்படிங்கிறது இன்னும் லோ கிரேட் போக போக கம்ப்ளீட்டாக எடுக்கிறது தான் வந்து நம்ம எய்மாக இருக்கணும். இதே ஒரு கேன்சர் அப்படின்னும் போது சேஃபாக எடுக்கிறது நம்ம எய்மாக இருக்கணும். அதுலேயும் வந்து நம்ம மேக்ஸிமைஸ் பண்ணணும். சேஃபாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு எடுக்கிறதுலையும் அர்த்தம் கிடையாது. ஸோ மேக்ஸிமம் எடுக்கணும், but the focus is more on safety in a malignant tumour. But இதை நம்ம அப்படி எடுத்ததுக்கு அப்புறமா கூட வந்து பேஷண்ட்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை நம்ம மேனேஜ் பண்ணணும். இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெருசாக ஒரு கட்டி எடுத்திருக்கோம் சார், திருப்பி திருப்பி வளர்ந்துருச்சே சார் 1.5 வருஷத்துலனா, yes, that's a nature of the disease. சில விதமான கட்டிகள் அந்த ஸ்பீடில் தான் வளரும். ஸோ பேஷண்ட்ஸையும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு ரியலிஸ்டிக்காக இதை தான் நம்ம எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிவிட்டு we can go ahead with this. Of course there is a lot of stigma. Cancer அப்படின்ன உடனே வந்து அந்த குடும்பத்தை நம்ம மேனேஜ் பண்ணுறது that's an entirely different topic. அவங்களுடைய needs, social and emotional needs, அதெல்லாம் வந்து அது ஒரு தனி டாபிக்.